எங்க தம்பி போகணும்? நான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகணும். ஆனா எக்ஸ்ட்ரா நீங்க கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது, நான் தரேன். எனக்கான ஒரே ஒரு சின்ன உதவி, எதுக்காக எக்ஸ்ட்ரா கேட்குற ரீசனை எனக்கு நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா நான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? வாங்க. கிளாம்பாக்கம் நீங்க பஸ் ஸ்டாண்டா? சரிப்பா, வாப்பா. இப்போ என்னப்பா நாங்கள் எதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்குறோம் என்னன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதானே? சொல்றதுக்கு நான் ரெடி, கொஞ்சம் டைம் ஆகும், கேட்க நீங்க ரெடியா? சரிப்பா, உனக்காக நான் வெயிட் பண்ணி சொல்றேன். சரிப்பா, உனக்கு புரியுற மாதிரியே சொல்லட்டுமா? நீங்க ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, ஓகேவா? இப்போ எப்படி சொல்றதுன்னா ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிறேன். Four two thousand light maximum அங்கே இருக்கிறவங்க எல்லாமே சிட்டிக்குள்ள வரதான் ஒர்க் இருக்கும். ஸோ அங்கே வந்திருக்கீங்க. இப்போ நீங்க நார்மலா புக் பண்ணும்போது என்ன ரேட் வரும்னு நினைக்கிறீங்க? அப்போ ஒன் எயிட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் வருமா? டூ ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேங்க. இது வரைக்கும் இப்போ அந்த அமௌண்ட் நீங்க இப்போ கம்மி பண்றாங்கன்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நீங்க கம்மி பண்றீங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க தெரியுமா? பன்னெண்டு கிலோமீட்டருக்கு இரநூத்தி முப்பதுல இருந்து இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்துருந்தாங்க ஸ்டார்டிங்ல. இப்போ எதுக்காக குறைச்சிருக்காங்க அதை நீங்க கவனிச்சிங்களா? இப்போ உங்களை புரியுற மாதிரியே சொல்றேன். உங்க சம்பளம் இப்போ ஸ்டார்டிங் நான் தான் ஓனர், நான் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் தரேன் ஸ்டார்டிங் சொல்லிட்டு. இப்போ வந்து அதிகமா வேலைக்கு ஆள் வந்துட்டாங்கப்பா, அதனால உனக்கு நான் இருபதாயிரம் தான் சம்பளம் தருவேன் சொன்னா உன்னால ஏத்துக்க முடியுமாப்பா? சொல்லு.
அண்ணா ஓகேண்ணே. இப்போ நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்னா எனக்கு மாதமே முப்பதாயிரம் தான் சம்பளம். நானும் டிப்ஸ் ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு தானே புக் பண்ணுறேன். அப்படி இருந்தும் சில பேர் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்களே, நான் என்ன பண்ணுறது? அப்படி இருந்தும் எதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க? அதுக்கு ஒரு விடை சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, இப்போ நீ சொல்றது எல்லாம் வாஸ்தவம் தான். இப்போ என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ மேக்ஸிமம் ஒரு ஆர்டர் நமக்கு ஒரு ஒர்க்குன்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். உங்களை உங்களே சொல்ல வரேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து ஒரு எயிட் ஹவர், ஓகேவா? எயிட் ஹவர் ஒர்க் ஹவர்ஸ் வச்சுட்டு இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணணும், அப்போ வந்து சேலரி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்ன நினைப்பீங்க? டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணா ஏன்னா ஓடி அமௌண்ட்ற மாதிரி சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும்ன்றதுக்காக நீங்க ஒர்க் பண்ணுவீங்க. அந்த ஓடி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு கூட அந்த எயிட் ஹவர்ஸ் சேலரி தான் உங்களுக்கு போட்டா உங்களால ஏத்துக்க முடியுமா? அதே மாதிரி தான் இதுவும். டிராஃபிக்ன்றது சென்னையை பொறுத்த வரைக்கும் கணிக்கவே முடியாது. ஒரு நாள் டிராஃபிக் இருக்கும், ஒரு நாள் நார்மலா இருக்கும், ஒரு நாள் ஹெவியா இருக்கும். இப்போ நம்ம போற வந்து தௌசண்ட் பார்த்தாலே மோஸ்ட்லி அது எந்த டைம் டிராஃபிக் ஆகுதுன்னே தெரியாது. டெஃபினட்டா அங்கிருந்து நம்ம இங்க வரதுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் வரைக்கும் குறையாம ஆகும். ஸ்டார்டிங்ல உங்களை ஆர்டர் புக் பண்ணும்போதும் சரி, நாங்க மேப் ஓடிபி போட்டு நான் மேப் ஆர்டர் எடுத்தாலும் சரி, என்ன டைம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட காட்டும். இப்போ எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இருந்து extra thirty minutes one and half hour ஒன்னே கால் மணி நேரம் கிட்ட ஆகுது. இப்போ இந்த அமௌண்ட்டை நான் யார்கிட்ட கேட்கறது? நீங்களே சொல்லுங்க.
சரிப்பா, அதெல்லாம் விடு. இப்போ ஒன்றரை டைம் டிராஃபிக் அவர் யாருமே அந்த இடத்துல எடுக்கலன்ற பட்சத்துல நீங்க புக் பண்ணியிருப்பீங்க. புக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நாங்க கேட்டது டூ ஃபிஃப்டில இருந்து அந்த அமௌண்ட் தான் மேக்ஸிமம் கேட்டிருப்போம். ஒரு டென் கிலோமீட்டர் டுவெல் கிலோமீட்டர் வரைக்கும். நாங்க அந்த ஆர்டர் எடுக்காத பட்சத்துல அந்த ஆன்லைன் ஆப்ஸ் இருக்கட்டும், அந்த ஆப்ஸ் எப்படி அதுக்குள்ள அவன் தெரிஞ்சு டூ ஃபிஃப்டில இருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் போடுறான். அந்த டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் எவனோ ஒருத்தன் எங்க இருந்தோ ஒருத்தன் ஆப்ஷன் அது கொடுக்கும் போது அவனுக்கு கண்ணை மூடி கொடுத்துட்டு போயிடுறீங்க. உங்க நீங்க ஏன்னா கூட தான் வரீங்க, இவ்வளவு டிராஃபிக் இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்கும் போது அந்த த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்க உங்களுக்கு அந்த மனசு வரும். புரியுதா? இது நான் தப்பா உங்களுக்கு கோச்சிக்கணுன்றதுக்காக சொல்றேன் சொல்றேன் அவங்க எவனே தெரியாத ஒருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கொடுக்க ஏன் உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது?
அது எப்படிண்ணா சொல்றீங்க? கிளாம்பாக்கம் போனா சவாரி வராதுங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு எப்படின்னா ரிட்டர்ன் வராம இருக்கும்? நானே ஆட்டோ புக் பண்ணி வந்திருக்கேனே, எப்படி உங்களுக்கு சவாரி வரலன்னு சொல்றீங்க? அதுக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
ரிட்டர்ன் எப்படிங்க சவாரி கிடைக்கும்? இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வச்சுக்கிட்டீங்கன்னா அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் லோக்கல் பஸ்ல இருந்து எல்லா பஸ்ஸும் அங்கே போயிட்டு இருக்கு, எல்லாம் அதில் போயிடுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு ரிட்டர்ன் சவாரி எப்படி கிடைக்கும்? அப்படியே அடிச்சா கூட எங்களுக்கு கிடைக்கிற சவாரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி இல்லை அந்த பக்கம் உள்ளார இருக்க அந்த மாதிரி அவுட்ரே மட்டும்தான் அடிக்குமே தவிர திரும்பி ரிட்டர்ன் நாங்கள் குறைஞ்சபட்சம் முப்பது கிலோமீட்டர் எம்டி அடிச்சுட்டு வரணும். புரியுதுங்களா? இப்போ வந்து நாங்கள் அதில் காட்டுறதுல இருந்து அப் அண்ட் டவுன் சேர்த்து கேட்கல. இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் காட்டுதுன்னா திரும்பி அதில் four hundred to four eight hundred கேட்கல. அதில் எப்படியும் ஒரு ஒன் ஃபிஃப்டி எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதில் கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க பிரதர், அது எப்படி அப்படின்ற மாதிரி. தேர்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கன்னா இதுதான் பிரதர். இதுவே அந்த ஆர்டர் நீங்கள் யாரும் எடுக்காத பட்சத்தில் அவன் கிட்டத்தட்ட அந்த நானூறு சவாரி அறுநூறு சவாரியா மாற்றும் போது நீங்கள் புக் பண்ணிட்டு வரீங்க. நாங்கள் எங்கள் கஷ்டத்தை உங்களுக்கு நேரடியாக சொல்லும் போது அது ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க? இன்னும் சொல்ற மாதிரி வச்சுக்கிறேங்க. இப்போ நைட்ல போனால் ரிட்டர்ன் கிடைக்காதுன்னா அந்த ஆப்புக்காரனுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அந்த ஆப்புக்காரனே ஒரு ஃபிக்ஸட் ரேட் நைட்ல ஒரு சார்ஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சர்ஜின்னு போட்டு அதுலையும் போடுறான். அதுலையும் நீங்கள் கம்மி பண்ணி தான் புக் பண்றீங்க. புரியுதுங்களா? இப்போ அந்த நைட் டைம் எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா அதுவும் அப்பவும் கேட்டா கூட ஏன் இவ்வளோ கேட்குறீங்க, நைட்ல அதிகமாக தானே வருது. ஒரு நைட்ல எதுவும் இல்லைங்க. எங்கள் வள்ளுவர் கோட்டத்துல இருந்து உங்களை போரூர்ல விட்டா கூட எனக்கு போரூர்ல இருந்து சவாரி கிடையாது. நான் எனக்கு திரும்பி சவாரி எனக்கு கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நான் மினிமம் வடபழனி கமலா தேட்டரோ இல்லை ஃபோரமல் வாசல்ல வந்தாதான் எனக்கு சவாரி.
சரிங்கண்ணே, இப்போ புரியுது. என்னன்னு இப்போ சொல்ல வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன் ஹவர்ல நீங்க முந்நூறுரூவா சம்பாதிக்கிற இடத்துல இரநூத்தி இருபது ரூபா தான் சம்பாதிக்கிற பட்சத்துல நீங்க வந்து எங்ககிட்ட எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க, அதுதானே விஷயம். ஓகேண்ணே, இப்போ நீங்க எவ்வளோ சொல்லுங்க, இதுக்கு அமௌண்ட் நான் கொடுக்குறேன். ஓகேவாண்ணே? சந்தோஷமாண்ணே.
இதுல ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுதுப்பா. இந்த கார்ப்பரேட் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு அமௌண்ட்டை
கொடுத்து நம்மளை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. உங்களையும் சரி என்னையும் சரி. ஸ்டார்டிங்ல எனக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்த இடத்துல இப்போ நூத்தி அறுபது ரூபா கொடுக்கும்போது உங்ககிட்டயும் நாங்க சண்டை வாங்குறோம், நீங்களும் எங்க கிட்ட சண்டை போடுறீங்க. புரியுதுங்களா? இதுக்கு மொத்தம் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா கார்பரேட். இந்த கார்பரேட் யார் மூலியமா வருதுன்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலியமா. இந்த கவர்மெண்ட்டே இப்ப திடீர்னு மாத்தவும் முடியாது, இந்த கார்பரேட்டை திடீர்னு அழிக்கவும் முடியாது. இந்த விஷயம் கடைசி வரைக்கும் நீண்டுகிட்டே தான் இருக்குமே தவிர இந்த பிரச்சனை தீரவே தீராதுப்பா. இது என்னைக்குதான் தீர்வு வருமோ எங்களுக்கும் தெரியல. அந்த நாளுக்காக தான் எல்லா ஆட்டோ டிரைவரும் காத்துக்கிட்டு.